எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கானே இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனால் கழுத போக்கானா? தலைவரே, நீங்கள் நல்ல ஆம்பளையா இருந்தா ஈரோடு ஆரம்பத்தை ஏறி பாருங்களேன் அப்படின்னு பாருங்களேன். இங்க பையன் இல்லை அறிவு இருக்கா? இல்லை கழுத பையனை உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்க. இல்லை மாமா பயலோட ஏன் வாய வாய பொழைக்கிங்க? கழுத பையனை settaimuthu zero சேராசான் ஆனவட்ட பையன். உருண்டையா இருந்த லட்டு உதுத்தா அது பூந்தி. அவி மாவை ஊற்றி அவிச்சா இட்லி. அதை தோசைக்கல்ல விட்டு சுட்டா தோசை. மாவு ஒன்று தான், லட்டும் ஒன்று தான். ஆ உங்களுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி. ஆமாண்ணே, எனக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி, உலகெல்லாம் வப்பாட்டி. அட கழுதா பயலை, அறிவு இருக்கா? இல்லை சுவாரி திங்கியா இல்லை வேற எதுவும் திங்கியா? சுதா பாண்டி நானூற்றி இருபது. கழுதா பயலை,
இல்லாத வைகையிலே.
உங்களுக்கு வேலை மயிரே கிடையாது. இல்லை வேலை கட்ட பயலாம் தமிழ்ண்ட பேப்பர் இல்லை அந்த ஊர் ஊர் சுற்றினா மூலி வேலை கொண்டு என்கிட்ட இருக்கல என்னையும் எடி பண்ணி போடுறான். இல்லை அந்த கழுத மூலி வேலை கொண்டு ஏன்னா என்கிட்ட ஜாயின் பண்ணுறான் அந்த கண்டா மூலி வேலை. கழுத பையன்
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே.
ஒரு ரூபா பேப்பர் அடி, உனக்கு சும்மா கிடக்க முடியல. இல்லை அந்த பக்கெட்டு வாங்கினா டொக்கெட்டு வாங்கினா அந்த மாமா பையனை கொண்டு என்கிட்ட கொண்டு ஓட்டிட்டே இருக்கல. இல்லை அந்த கிறுக்கனெல்லாம் கொண்டு என் தலையில இலக்கல கேட்டு இந்த அழகான முகத்துக்கு ஏற்ற பிகரை ஏட்டு பண்ணுங்கன்னா அந்த போகிறோம் சும்மா கிடக்க முடியாது.